பரபிரம்ம தேவர் நர்ந்தவ செல்வரே வருக. இசைக்கு இலக்கணம் வகுக்கும் இசைஞான வடிவானவரே வருக வருக. இதுவோ கானகம். தாங்கள் எங்களது நாட்டில் இருக்கும் சமயத்தில் வந்திருப்பீர்களானால் சகலமும் போற்றும் விதத்தில் கோலாகலத்துடன் வரவேற்பு கொடுத்திருப்போம். காடு நாடி வந்த காரணத்தினால் நாங்கள் கொடுத்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு எமது நாடு நாட்டில் உள்ள அனைவரும் முடிவாழ குடிவாழ கொடிவாழ அவர்களுடன் சேர்ந்து நானும் நலமாகவும் வளமாகவும் ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி வருக.
வார்த்தையில பெருங்கொண்ட மகிழ்ச்சி. வாழ்க விளாண்டு சிறக்கட்டும் உனது பேரும் பெருமையும் போலும் என்றும் இருக்கட்டும். தாரணியில் தமிழ் போல் நிலைத்திருக்க நாதனை வாழ்த்துக்கள் இப்பொழுதும் உண்டு. செங்கையில் மான் தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி திங்களை ஞாயிறை கதித்த தலைமையை தூக்கி அங்குகள் ஆழ்ந்தபடி இருவர் தேடி கண்டறியாத கால் தூக்கி ஆடும் தெய்வமே எமை கை தூக்கி ஆள் தெய்வம் என்று இறைவனுக்கு பெருமைகள் பறைசாற்றி எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதல் வணக்கம். என்னை வாழ்த்தை பெருமை சேர்த்த உனக்கு நான் தரும் வாழ்த்து ஒப்பற்ற பெருமைக்குரிய வார்த்தை அமையட்டும் என்ற தத்துவ தலைவர். பூப்போரே உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா. பூப்போரே உந்தன் உலகினை கண்டேனம்மா.
புன்னகையில்
கண்ணே கண்ணில் மணியே அட உயிரே உயிரே
என் உயிரே உயிரில் ஒளி நீயே.
பூப்போரே புன்னகையில் உலகினை கண்டேனம்மா. காட்டிலே சிறு பூந்தொடி போல் நடப்பது நாட்டிகமே. இனிலே வரும் சங்கீதம் போல் சிரிப்பது காவியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் தூக்கி நான் காணுமே.
வா மகனே என்னை பார் மகனே, என் உயிரில் உன்னாடமே.
அதில் நாடும் நீ வாழவே. பூப்போரே உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா. அம்மா வந்து வரும் கண்ணு குட்டி அது தாய்மகை கொண்டாடுது. குக்கு வந்து வரும் சின்ன குயில் குழந்தைக்கு சோறோட்டுது. நெஞ்சோடு பாசம் நின்றாடும் போல் கண்ணோடு நேசம் ஆறாகுமே.
வாழ்த்திடவே நாரதன் வாழ்த்துக்களே.
அட உயிரின் ஒளி நீயே. பூப்போடே உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா. வாழ்க பல்லாண்டு வளர்ச்சி பொழுது பேரும் பெருமையும் என்று சிறப்பாக இருப்பாய். குளித்து விடக்கூடிய கோடி கோடி ஆண்டு நடந்த செந்தாமரை போன்ற நின்ற அழகு வதன மலர என்னை அகம் வந்து பெற்றதை அன்பாக ஏற்றுக்கொண்ட நான் உனது போடுகிற இகவாழ்வுக்கான சில கருத்துக்களை எடுத்துரைத்தால் கேட்பாய் என்ற நல்ல எண்ணத்தோடு தங்களை பற்றி விவரங்கள் அனைத்தும் எனக்கு தெரிந்திருந்தாலும் கேட்க வேண்டும், அதை தங்கள் நாளாக கூற வேண்டும் என்றாவா. அப்படிப்பட்ட அடிப்படையில கதை சார்ந்து சென்றால் அது கதைக்கும் சிறப்பு, கதாநாயகிகளுக்கும் சிறப்பு என்பது நாளை. வண்டு பீலி கற்கண்டு மாதே
வந்து வீடு கற்கண்டு மொழி மாறி
நீங்கள் வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை ஞான நிலைதான் உணர்ந்த சுவாமி, என் நாடு மழை நாடென்பார் பூமி.
அப்படிப்பட்ட பெருமையான இடத்துல நாட்டை பத்தி கேட்டதுக்கு நச்சுன்னு அற்புதமான பதில் சொல்லியிருக்கீங்க. கேட்ட கேள்வி நல்லா இருக்கு வடிநாயகம். கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் நஞ்சு போடு இல்லாம கொடுத்த பெருமையை சிறப்பு கூடியது, ஏற்றுக்கொள்ளக்கூடியது. நாட்டை பத்தி சொன்னேன். நாடு எந்த நாடுமா?
தொண்டை நாடு காவலுக்கு வந்திருக்கு.
இடத்துல என்ன பண்றீங்க? காவலுக்கு வந்த இடத்துல கண்ணியமிக்க உங்களை வளர்த்த தாய் தந்தையர்கள் யார் இந்த வார்த்தை கேட்டுட்டு கந்தமலர்கின்று முகமாதே
கந்தமலரேண்டு முகமாதி
கந்தமலர்கின்று முகமாதே
கந்தமலர் முகம் மாதே
கந்தமலர்கின்று முகமாதே மாதே மாதே
கந்தமலர் முகமாதி மாதே மாதே
தந்தை தாயின் பேரனவோ ஓ.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாயோடங்கை மோகினி என்பார் சுவாமி.
அப்படிப்பட்ட சிறப்பு. ரொம்ப ரத்தன சுருக்கம். ரத்தனமே சுருக்கமா இருந்தாலும் அதுலயும் ஒரு சுருக்கம் போடுற பாத்தீங்களா? அங்கதான் விஷயமே இருக்கு. சுருங்க சொல்லி விளங்க வைத்தல். எவ்வளவு ஒரு யாருந்தாலும் சுருக்கமா சொன்னாலும் பெருமை இருக்கணும். நாட்டை பத்தி சொன்னீங்க, சொன்ன பெருமை தான் வழியாக.
எதை எதை சுருக்கமா சொல்லணுமோ அதை தான் சுருக்கமா சொல்லணும். எதை எதை வந்து தெளிவா சொல்லணுமோ அதை தெளிவா சொன்னா நல்லது.
ஏன்னா உண்மைதான். ஏன்னா பேச வேண்டிய இடத்துல பேசாம போனாலும் தப்பு, பேசாம இருக்க வேண்டிய இடத்துல பேசினாலும் தப்பு.
ஆமா, தப்பு இருக்குல்ல.
எங்க எங்க பேசணும் கணக்கு இருக்கு, சரிங்களா?
ம்,
அதனால சபை இருந்து பேசி, சமயம் மறந்து பேசி,
சில சமயம் பேசாம இருந்து பழகுன்னு சொல்லியிருக்காங்க.
பல சமயத்துல பேசாம இருந்துட்டாவே பல பிரச்சனை முடிஞ்சிடும்.
ஆமா
பேசி பேசி வளர்க்கிற பிரச்சனை அதை ஓஞ்சு வர்றதுக்கு அரை மணி நேரம் பேசுற மாதிரி இருக்கு.
இருக்குல்ல. தேவையில்லாத உண்ட தேவையில்லாத பேச பேச தேவையில்லாம போயிடும்.
அது தேவையில்லை. நாட்டை பத்தி சொன்னீங்க, அது உண்மைதாங்க. நாட்டை பத்தி பெருமையா சொன்னீங்க.
ஆமா ஆமா, சோழ நாடு, சேர நாடு, பாண்டிய நாடுன்னு சொல்லுவாங்க.
நாடு தொண்டை நாடு, மூவேந்தர் ஆண்ட நாடு, மூணு நாட்டுக்கு பெருமை இருக்குல்ல.
ஆமா, சோழ நாடு சோறு இடித்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, தொண்டை நாடு சான்றோர்கள் உடைத்துன்னு சொல்லுவாங்க சார்.
சோழ நாடு, பாண்டிய நாடு, அது போல தங்களுக்குரிய நாடு என்ன நாடு? சான்றோர்கள் யாருமா?
அது அறிவாளிகள் பிறந்தது.
அப்ப அறிவாளிகள் மத்த நாட்டுல அறிவாளி இல்லையா?
அப்படி கிடையாது.
அப்புறம் அதிகமா இருந்தாலும்
எங்க நாட்டுல அதிகமா இருக்காங்க. திருவள்ளுவர் ஆகப்பட்டவர், ஔவையார் ஆகப்பட்டவர், நாயன்மார்கள் சொல்லி கரும்பு தின்ன கூலி கொடுத்த நாடு எங்க நாடு.
சரி.
அந்த பெருமையெல்லாம் எங்க நாட்டுக்கு இருக்கு இல்லையா?
இப்ப கரும்பு கூலி கொடுத்தனாலே சான்றோர்கள் பிறந்தனாலே பெருமை நாடுன்றீங்க.
ஆமா
ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் பத்தாயிரம் பேர் உட்கார்ந்து நாடகத்தை கெடுக்கிறது காட்டிலும் பத்து பேர் உட்கார்ந்து பார்க்கறது ரொம்ப சிறப்பு. அது போல எத்தனை பேர் எண்ணிக்கையில கூடுறான்னு பிரச்சனை இல்ல, அதுல எப்படிப்பட்டவர்கள் வாழ்ந்திருக்காங்க முக்கியம்.
இருக்குல்ல.
நம்ம என்ன வரைக்கும் எது வரைக்கும் படிச்சிருக்கின்ற முக்கியம் இல்ல, நம்ம எதை படிச்சிருக்க முக்கியம் இல்ல, எப்படி படிச்சிருக்கணும் முக்கியம். அப்ப எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் கண்ணன் எக்குலத்தில் பிறந்தான் என்பதை பார்க்காதே, அவன் கீதை என்ன சொல்கிறது அதை மட்டும் பாரு. அப்ப ஆயிரம் பேர் வாழ்றாளா, ஐயாயிரம் பேர் வாழ்றாளா, நூறு பேருக்கா சிறப்பு இல்ல, வாழ்ந்தவர்களுக்கு பெருமை. அப்ப உங்க நாட்டுல அதிகமா வாழ்றால உன் நாட்டுக்கு ஒரு பெருமை, இங்க குறைவா இருக்காங்க அந்த நாட்டுக்கு ஒரு பெருமை அல்ல. எல்லா நாடுகளையும் எல்லா விதமான சிறப்பு இருந்திருக்கு. அந்த சிறப்பு அடுத்த தலைமுறைக்கு நம்ம எடுத்து சொல்லணும். நாட்டை பத்தி சொன்னீங்க, சான்றோர்கள் உழைத்துட்டீங்க.
நிச்சயமா. ஆமா சார். ஆமா
சான்றோர்கள் அறிவாளிகள் அந்த பகுதியில் இருக்காங்க.
ஆமா,
அப்படிப்பட்ட பகுதியில் நீங்க வந்திருக்கீங்க. என்ன விதைச்சிருக்கீங்க?
துணை தான் வச்சிருக்கோம்.
தினம் வச்சிருக்கீங்க. வந்தோடனே கேட்டாங்க, கருந்தன சந்தனை இருக்கு, முருகனுக்கு சந்தனையை படைக்கிறோம், காலங்காலமா குளிர்ச்சி பொருளுக்காக படைக்கிறோம் அப்படின்ட்டாங்க.
ஆமா ஆமா,
படைச்சதே முருகன் தானே. எல்லா விதமான சிறப்பு இறைவன் படைச்ச படைப்புல அவருக்கு ஏற்கத்தக்கது ஏற்கத்தகாத ஒரு பொருள் அல்ல.
இருக்குல்ல,
அப்படிப்பட்ட காலகட்டத்துல நீங்க செந்தனைய யாருக்கு படைச்சிருக்கீங்க?
அது முருகப்பெருமானுக்கு தான்.
முருகப்பெருமானுக்கா படைச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, கருந்தனை சந்தனை எங்க அப்பா சொல்லி வந்தேன்.
மொத்தம் ரெண்டே தினம் காவலுக்கு யார் சொல்லி காவலுக்கு வந்தீங்க? அப்பா சொல்லி நீங்க வந்திருக்கீங்க.
ஆமா, அப்பா பேரு நம்பிராஜன், நங்கை மோகினி.
அப்பா பேரு, அம்மா பேரு? அப்ப அப்பா அம்மா சொல்ல கேட்டு நீங்க வந்திருக்கீங்க.
ஆமா சுவாமி,
அவர்கள் சொற்கேட்டு நடந்த வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே இல்லை.
நல்லதுல உங்களை மாதிரி இருக்க முடியுமா?
அப்படிப்பட்ட சிறப்பு. ஆமா உண்மைதானே. என்னை மாதிரி யாராலும் இருக்க முடியாது.
ஆமா, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
என்ன போல நான் மட்டும் தான் இருக்க முடியும். உன்னை போல நீ மட்டும் தான் இருக்க முடியும்.
இல்ல நம்மள மாதிரிதான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
அப்படி வழினாக்கா இந்த உலகத்துல எவ்வளவு சரி
ஒரு பத்து வருஷம் கழிச்சு நம்ம இடத்த நிரப்புறதுக்கு ஒரு ஆள் வந்துருவாங்க.
வாய்ப்பில்லை வழிநாகம்.
ஏன்னா வந்து அப்படி கிடையாது.
இந்த உலகத்துல பிறந்த யாருனாலையும் யார் இடத்தையும் நிரப்ப முடியாது. அவரவர் வாழ்க்கை அவரவர் கையில தான். என்னுடைய வாழ்க்கை நீ வாழ முடியாது.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நடிகரை ஒரு நாரதரை பார்த்திருப்பாங்க, அவங்கள பிடிச்சிருக்கோம்.
சரி ம்
அதே பத்து வருஷம் கழிச்சு உங்களை பார்ப்பாங்க.
சரி
அவர் இடத்துல வச்சு மக்கள் பார்க்கலாம் இல்லையா?
சரி வழிநாகம், அவர் இடத்துல வச்சு பாக்குறோம் தவிர அவர் இடம் இல்லை. இல்ல அதைத்தான் கேட்கிறேன். இப்ப அவருக்கு பதிலா இவரை கூட்டியாந்துருக்கோம்னா அவருக்கு பதிலா கூட்டியாந்துருக்க வேற அவர்ன்றது இல்லை.
தெரியுது.
இல்ல அதைத்தான் அதைத்தான் சொல்லி இப்ப பரவாயில்ல, எனக்கு ஆதரவா தான் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆனா மக்களோட கண்ணோட்டம் எப்படி இருக்கும்? பரவாயில்லையே அவர் மாதிரியே பண்றாரு அப்படின்னு இருக்கும்ல.
பரவாயில்ல, அவர் மாதிரி பண்றாரு தவிர அவராவே பண்ணல. இல்ல இப்ப அவர் மாதிரி தானே பண்றாரு.
இல்ல இல்ல, அப்படி பண்ண முடியாது.
அதைத்தான் உங்களை கேட்டேன். மாதிரி என்பது வேற, அவர் என்பது வேற. நான் சொல்றது மூல பத்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அவர் மாதிரி இருக்கிறது
நீங்க மூல பத்திரத்தை நகல் எடுத்ததை பத்தி பேசுறீங்க. நகல் பார்க்க மூல பத்திரம் மாதிரியே இருக்கும், ஆனா மூல பத்திரம் இல்ல. உண்மைதானே? இப்ப வள்ளி வேஷம் மட்டும் ஆயிரம் பேர் வந்திருக்கலாம். வள்ளி வேஷம் மட்டும் நீங்க வந்திருக்கீங்க, ஆனா வள்ளியா நீங்க அப்படின்னு கேட்டா நீங்க இல்லைன்றீங்க.
கிடையாது.
ஆனா இந்த இடத்துல கதாபாத்திரம் என்ன கொடுத்திருக்காங்க?
ஆமா, அது வள்ளி.
அப்ப இந்த இடத்துக்கு நீங்க வள்ளி, ஆனா வள்ளி நீங்க ஆயிர முடியாதுல்ல.
ஆமா, ஆக முடியாதுல்ல. நீங்க நாரதர் ஆயிட முடியாதுல்ல.
அதைத்தான் கேட்கிறேன். அப்ப அதைத்தான் சொல்றேன், எல்லாமே வேடம் போட்டவர்.
நாரதர் வேடம் அணிஞ்சிருக்கீங்க, அவ்வளவுதான். நாரதர்னா நீங்க தான் நாரதரா?
வேஷம் போட்டு நம்ம நடிக்கிறோம்.
ஆமா
வேஷம் போட்டு நடிக்கிறோம்னா வேடம் போட்டு நடிக்கிற நடிகர்கள் பல பேர் வேஷம் போடாம நடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
அப்பா அம்மா சித்தி சித்தப்பா அப்படிங்கிற போர்வையில வேஷம் போடாம அவங்க நடிப்பாங்க.
அது நிறைய பேர்
நம்ம வேஷம் போட்டு நடிக்கிறோம்.
இருக்குல்ல.
குழந்தை வித்தியாசம். உலகம் பண்ணும் நாடக மேடைகள் எல்லோரும் நடிகர் தான். அப்ப நீங்களும் நடிகர் தான். பாத்திருக்கீங்க, அவங்க நடிப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆக
உங்களை விட இல்ல, உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டதான் நடிப்பு.
கத்துக்கிட்டா நம்ம பெருமை இருக்கத்தை வேணாம்.
ஆத்தாடி என்ன நடிப்பு, சிவாஜி கணேசன் தோத்து போயிடும் அப்படி ஒரு நடிப்பு
சரி, இருந்து கொடுத்த தோத்து போனாலே தவிர இந்த உலகத்துல அவருக்கு ஒரு தனிப்பட்ட இடம் கொடுத்துருக்காரு.
இருக்குல்ல.
அந்த அளவுக்கு நீங்க சாவித்திரி இடத்தை நிரப்பலாம், சொல்ல கூட முடியலாம். அப்படின்னா இருக்கத்தானே செய்கிறது. தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சமத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், சுரங்கள், திக்குகள், கரகம்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தும் பறந்து போகும்னு சொல்லிருக்காங்க.
பசி வந்தா ஆபத்துக்கு உதவாத, அருமசிக்கு உதவா, தாவத்தை தீரா, தரித்திரம் அறியா, தரித்திரம் அறியா.
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர். என்ன அதை மட்டும் அழுத்தி சொல்றீங்க? என்ன பேசுனா ஒழுங்கா பேசு.
தரித்திரத்தை அழுத்தினா பெருமை இருக்கும்.
ஜாடை காட்டிலாம் பேசுற வளர்ச்சி கைய உடைச்சு விடுவேன்.
ஒழுங்கு இது தரித்திரம் வழிநாயகா வழிநாயகா தரித்திரம் என்பது
பேசும்போது பேச்ச மட்டும் பேசுங்க, கைய காட்டுறது இந்த ஜாட பேசுறது என்கிட்ட வச்சுக்கிட்டே பொட்டியை நொறுக்கி விட்டுருவேன்.
இப்ப வழிநாயகா
உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியும் நினைச்சிருக்கீங்களாக்கோ?
பரவாயில்ல, நம்மள நொறுக்கலையே. ஒட்டிய நொறுக்கா நீ நொறுக்கி கிடக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. அதை நொறுக்கினாலும்
நொறுக்கிட்டே மகன் வாங்கி
அது அது வேறையா? அந்த மாதிரி சொல்றத பார்த்து நம்ம நம்ம பொருளை கை வைக்காத வரைக்கும் நம்மளுக்கு பிரச்சனை இல்ல. அடுத்த ஆள் பொருள் தானே வேடிக்கை பார்க்கறது.
உங்க பொருளை கை வைக்காத அளவுக்கு நீங்க பாத்துக்கணும், நீங்க அப்படி பேசிக்கணும். ஆமா
பரிநாயகா, இந்த உலகத்துல பல பேர் பொருளுக்காக பொருள் இல்லாம பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. பொருள் வர்றதுக்காக பொருள் இல்லாம பாட்டு பாடலாமா? இப்ப நீங்க ஒரு பாட்டு பாடுறீங்கன்னா பாட்டுல ஒரு பொருள் இருக்கணும்.
இருக்குல்ல,
பொருள் இல்லாம ஒரு பாட்டை பாடுறோம்னா நல்லா இருக்குமா?
இருக்காது.
ஆனா பல பேர் பொருள் கொடுக்குறான்றக்காக பொருள் இல்லாம பாட்டு படிக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அப்ப எல்லா இடத்துலயும் எல்லா பொருளும் வேலைக்கு ஆகாது.
அதுக்கு என்ன பண்றது?
அதை தான் பயன்படுத்துறோம். இப்ப நான் உங்களை பார்த்து எதுக்கு தரித்திரம் அப்படின்னு கேட்டேன், உங்களை பார்த்து நீட்ட கிடையாது. இயல், இசை, நாடகம்.
ஆமா ஆமா,
இயல்னா பேச்சு, இசைனா பாட்டு, நாடகம்னா மூணு இருந்தா தானே பெருமை.
சரினா பாட்டு, நடிப்பு.
இந்த கையை நீட்டி பேசத்தானே வச்சிருக்கேன் கடவுள்.
ஆமா, என்ன பார்த்து அதை வந்து சொல்லும் போது சரியா என்கிட்ட கரகம்னு சொல்றீங்க.
வாதி வாதி பிரதிவாதி தானே.
பிரதிவாதி. ஆமா, நீங்க எந்த பக்கம் வாங்க, புதியா இருக்குல்ல,
நான் பேச நீங்க கேட்கணும், நீங்க பேச நான் கேட்கணும். ஏன் சரியில்லையா கேட்டு? சரி இருக்கட்டும்.
சொல்லுங்க.
எப்படி எல்லாம் உலகம் போதுன்னு பாருங்க. சரி போனா போயிட்டு போட்டோம், பரவாயில்ல, ஒண்ணும் தப்பு இல்ல. ஆக எவ்வளவு பெரிய கூட்டத்துல வாதி பிரதிவாதி நான் பேச நீங்க கேட்கணும், நீங்க பேச கேட்கணும்.
ம்,
இந்த கையெல்லாம் நீட்டி பேசினா தான் ஒரு நாடகம்.
ஆமா,
ஒண்ணுமே நம்ம இப்படி வச்சுக்கிட்டா பேச முடியுமே?
அத தரித்திரம் தரித்திரம் மட்டும் என்ன கை காட்டுறீங்களே என்ன?
தரித்திரத்தை ஏன் அழுத்தம் கொடுக்குறோம்னா, சரித்திரம் வந்து அழுத்தம் பதிச்சுட்டு போயிருச்சு. தரித்திரத்தை கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தாதான் நம்மளை விட்டு போகும்.
பேசுங்க.
இப்ப சொல்லுங்க, தரித்திரம் இருந்தா தானே பெருமை இருக்கும்.
உங்களை பார்த்தா எனக்கு அப்படிதான் இருக்கு, மிளகா அரைச்ச அப்பனா மாதிரி.
ஏன் அப்படி இருக்கு?
ஆமா
மிளகா அரைச்சு அப்படின்னாலையும் பெருமை தானே இருக்கு.
இருக்கு. எங்க எங்க இருக்கு?
எங்க இருக்கு? ரெண்டு இடத்துல அப்புறாங்க.
ஆமா, மாசாணியம்மன் கோயில்ல.
ஒண்ணு மாசாணி கோயில் இருக்கு, இன்னொரு இடம் இருக்கு. எங்க?
எங்க எங்க?
அதான் எங்கன்னு கேக்குறேன்.
ஒண்ணு மாசாணியம்மன் கோயில்ல.
அதைத்தான் நான் சொல்லிட்டேனே. இன்னொன்னு எங்க?
எனக்கு தெரிஞ்சு மாசாணியம்மன் கோயில் தான்.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆமா
நீங்க போறது பல பேரை பழிவாங்க அரைச்சப்பி இருக்கலாம். நான் சொல்றது நல்ல
ஆமா, இப்ப காலையில போகல, காலையில வந்து உங்களை எப்படியாச்சும் பேசி நிக்க வச்சுட்டேன் அப்படியே மாசாணியம்மன் கோயில பட்டவத்தை அரைச்சு அப்புறம் வேண்டி இருக்கேன்.
போனதே பெருமை. சரி, ரொம்ப நல்ல மகிழ்ச்சி, நல்ல ஒரு சிறப்பு.
ஆமா, ஆ எதுக்கு?
வாங்க சேர்ந்து கூட அப்போ தப்பு இல்ல. ரெண்டு பேரும் அப்பவுமே எது சரியா இருக்கா அங்கிட்டு காந்தட்டம் இங்கிட்டு எரியட்டேன். என்னம்மா,
ஆமா, சிரிச்சுக்கங்க நாரதர் பேசுறது.
சீதையினுடைய கற்பு மிகப்பெரியதா அப்படின்னு பாக்குறதுக்காக சீதையாகப்பட்டவள மிகப்பெரிய அக்கினி வளர்த்து அக்கினிக்குள்ள இருந்து இழுத்து வந்தாங்க.
சந்தேகப்பட்டு எதுக்காக பண்ணாங்க?
அப்ப ஏன் பண்ணாங்க? அந்த தீ சுட்டுச்சா சீதையை சுடலையா?
சுடல
தீ வந்து சீதையை சுடல. அப்ப சுடலைன்றதுக்காக எதுக்கு இவ்வளவு பெரிய சுடலை கூட அந்த பெண்ணை சுடலையே அப்படின்னு காட்டுறதுக்காக. அது போல ரெண்டு பேரும் இறங்குவோம், எது சுடுதோ எது சுடல அப்புறம் பாத்துக்கிறோமே, தப்பு இல்லையே.
பேசுங்க.
இப்ப பேசத்தே வந்திருக்கீங்க. நெத்தியில என்ன விட்டுருக்கீங்க?
அது பட்ட பசுபதி பாசம் சொல்லி முப்பட்ட சுவாமி.
பட்டைக்கு பேரு
நீங்க நெத்தியில போட்டிருக்கீங்களே என்னது?
யார நினைச்சு? நான் போட்டிருக்கிறது ராமமாகப்பட்டது.
ராமமா நாமமா?
நாமம்ன்றது பேரு, சரிங்களா?
சரி, அது
உங்க திருநாமம் என்னன்னு கேட்கிறோம்ல பேரு. இது அர்த்தம் ராமம் பிரம்மன்ற மூங்கோடு அப்படிப்பட்ட பெருமை.
சரி சுவாமி.
இப்ப நீங்க போட்டிருக்கீங்க பட்டை, இந்த பட்டைக்கு சொந்தக்காரர் யாருமா?
ம், அது சிவபெருமானாகப்பட்டவர்.
சிவனை நினைச்சு நீங்க பட்டை போட்டிருக்கீங்க.
நான் முருகனை நினைச்சு போட்டிருக்கேன்.
அப்ப சிவன் நீங்க
பட்டைக்கு உரியவர் அவரு. ஆனா நான் நினைச்சு போட்டிருக்கிறது முருகப்பெருமான் நினைச்சு போட்டிருக்கேன்.
இப்ப முருகனுக்கா சிவனுக்கா பட்டை?
ஏன்னா மதங்கள் மொத்தம் எத்தனை சாமி?
மதங்கள் மொத்தம் ஆறு சமயமா வெளிப்படுத்தாரு. மதங்கள் அப்படின்றது நம்ம நம்மளுடைய பிரிவினையா இருக்கலாம்.
என்னென்ன மதம்
ஏன்னா இறைவன் படைக்கும் போது ஒன்றே குலம் ஒருவனை தேவன் வகைப்படுத்துறார்.
இருக்குல்ல?
அதுக்கு பிறகு பல சான்றுகள்ல ஆறு சமயமா வகைப்படுத்துறார். ஒண்ணு சைவம், மற்றொன்று வைணவம், இன்னொன்னு காணாபத்தியம், இன்னொன்று கௌமாரம், இன்னொன்னு சாக்தம், இன்னொன்னு சௌரம். இப்ப சைவம்னா யார வணங்குறது?
அது சைவம் வந்து சிவபெருமான, அது வந்து பெருமாள்.
வைணவம் என்பது பெருமாளை கும்பிடுறவங்க.
ஆமா.
சாக்தம் என்பது சக்தியை கும்பிடுறவங்க.
சக்தியை கும்பிடுறோம்.
காணாபத்தியம் என்பது கணேசனை வழிபடுறவங்க.
அது கணேசன, முருகப்பெருமான, சூரிய பகவான.
கௌமாரம் என்பது முருகனை கும்பிடுறவங்க. சௌரம் என்பது சூரியனை வழிபடுறவங்க. தானே பெருமை.
ஆமா.
ஆறு சமயம் வழிபடுத்தி பெருமை கொடுத்தார். யார் வழிபடுத்தா தெரியுமா? ஆதி சங்கரன். ஆதி சங்கரர் இல்ல, ஆதியில இருந்த சங்கரர் வழிபடுத்தி பெருமை சேர்த்தார். இவரெல்லாம் வழிபட்டு எடுத்தா நீங்க முருகனை மட்டும் தொழுது வாழ்றீங்க.
ஆமா.
முருகனை மட்டும் தான் தொழுது வாழ்றீங்க.
ஆமா.
இந்த வைணவம் நீல வைணவம்னா என்னமா?
ஆமா. வைணவனம் சிவபெருமான வணங்குறவங்க.
சிவனையா பெருமாளையா?
வைணவம் வந்து பெருமாளை வணங்க.
நீ அங்கிட்டு போன பின்னால சொல்லுவ, நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதை கூட காதுல வாங்காம போயிட்டு இருக்காரு, எங்களை பக்கம் திரும்ப பாப்ப.
மன்னிக்க மன்னி
நீ வந்து நச்சு குடிச்ச வள்ளி இல்ல, பெரிய நஞ்சுக்கார வள்ளி.
இல்ல இல்ல கிடையாது.
அப்படிப்பட்ட வள்ளி. ஆக வரும்போது கவனம் ரொம்ப இருக்கணும்.
ஆமா
பாம்புல பெரிய பாம்புட்ட தான் விஷம் இருக்குன்னு நினைக்க கூடாது, குட்டி பாம்புட்டே விஷம் இருக்கணும்.
கிடையாது. இருக்கும்ல உங்களை மாதிரி.
அதனாலதான் ஒன்னும் தப்பு இல்ல, விஷம் இருக்கணும் தப்பு இல்ல. ஆனா யாரு மேல கக்கணும்னு விஷம் இருக்குல்ல, நீங்க எல்லா இடத்தையும் பொசுக்கு பொசுன்னு கக்குறீங்க, ரொம்ப ஆபத்து.
ஏன் அப்படி சொல்றீங்க?
விஷத்தை கக்கணும்னா வீணா போயிருவான். சேமிச்சு வைக்கிற வரைக்கும் பெருமை இருக்கு.
நீங்க என்னமோ பார்த்தா மாதிரி சொல்றீங்களே, எதுக்கு அப்படி சொல்றீங்க?
பார்த்து தானே பேசிக்கிட்டு இருக்கேன், பார்த்து தானே பேசுறேன்.
இன்னைக்கு தானே என்ன பாக்குறீங்க?
நீ விஷம் தானே, நீ விஷம் இல்லையா? நீ விஷமா விஷம் இல்லையா?
என்ன நான் ஏங்க விஷமா போறேன்?
எம்பெருமான் பழனிக்கு போயிருக்காமா?
சரி, அது முருகப்பெருமான் இருக்காரு.
பழனிக்கு போனீங்கன்னா அங்க யாரு இருக்கா? முருகப்பெருமானுடைய சிலை இருக்குல்ல, அது எந்த வடிவத்துல சிலை?
ஆமா
நவ பாசான சிலை.
ஆமா, மூலிகையினால செஞ்சு.
கேள்விப்பட்டிருக்கியா? நவ பாசானம்னா என்ன?
அது மூலிகையினால செஞ்சு.
மூலிகை.
ஆமா ஆமா,
ஒன்பது வகையான நச்சுத்தன்மை கொண்ட பொருட்களால் செய்யப்பட்ட ஒரு சிலை. அந்த முருகனை கும்பிடுறியா? நீ கும்பிடலையா?
நான் கும்பிடுறேன்.
அப்ப பாசனத்தை கும்பிடுறீன்னா உனக்கே கொஞ்சம் நச்சு இருக்கத்தானே செய்யும். நீனு வசந்தேன் சரி இருந்து போட்டு, அதனால முருகனை கும்பிடுறியே, அது நல்ல வசமா இருக்கு, நீனு நல்ல வசமா இருக்க வேண்டும் நினைக்கிறேன். இப்ப கேட்டியே, பதினெட்டு இருக்குமா?
புராணங்கள் எத்தனை சாமி? இதிகாசங்கள் எத்தனை?
மொத்தம் ரெண்டு இருக்கு.
என்னென்ன?
ஒண்ணு ராமாயணம், மற்றொன்னு மகாபாரதம்.
இன்னொன்னு இருக்கே, என்ன ரகசியம்?
அது ரகசியமா இருக்கே, அதுக்கு பேரு சிவ ரகசியம்னு பேரு.
ராமாயணத்தை எழுதியவர் சமஸ்கிருதத்துல.
எந்த மொழியில அப்படி வாழ்த்துக்கள்.
பரவாயில்ல, அப்படி கேட்கணும். ஏன்னா கட்டையை புடிச்சிட்டு வர எல்லாரையும் நாரதர்னு ஒத்துக்க முடியாது.
நான் அந்த ஓசியில நாலு பாசி வச்சிருக்க வழியெல்லாம் வழியை ஒத்துக்கிறாங்க. ஏன் கோபப்படுற?
சொல்லுங்க, ராமாயணத்தை எழுதியவர்
சொல்ல அப்படி கேளுங்க. எந்த மொழியை கேட்டா அந்த மொழியை சொன்னா தானே பெருமை.
சமஸ்கிருதத்துல.
சமஸ்கிருத மொழி என்பது ராமாயணத்தை வால்மீகி முனிவர் இயற்றி பெருமை சேர்த்தார்.
தமிழ்ல எழுதினாரா மொழி பெயர்ச்சாரா?
தமிழ்ல கம்பர் எழுதியிருக்காரு, ஒட்டக்கூத்தர் எழுதியிருக்காரு, மொழி பெயர்த்திருக்காரு.
முதல்ல எழுதுனது வந்து யாரு? கம்பரா ஒட்டக்குத்தாரா?
ஒட்டக்கூத்தர் தாங்க அது வந்து பந்தயம் அதுக்கு பேரு. ஒட்டப்பாடியவே ஒட்டப்படுறனால அதுக்கு பேர் அப்படி இருக்கு. ஆனா இந்த இடத்துல அவர் எழுதியது உத்தரகாண்டம், ஏழாவது ஒரு காண்டம். ஆறு காண்டங்களை எழுதி பெருமை சேர்த்தவர். பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரணி காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம்னு ஆறு காண்டங்களை எழுதி பெருமை சேர்த்தவர் கம்பர். அப்படிதான் இருக்காரு.
மகாபாரதத்தை
மகாபாரதத்தை பார்த்தீங்கன்னா வேதவியாசன் சொல்ல சொல்ல விநாயகர் பெருமானாகப்பட்டவர் ஆரம்பத்தில் எழுதினாரு. தமிழகத்துல வில்லிபுத்திரர் பண்ணியிருக்காரு.
வேதவியாசர் மொத்தம் எத்தனை பேர் சாமி?
மொத்தம் இருபத்தி பேர் இருக்காரு.
இருபத்தி எட்டு வேதவியாசர்ல எத்தனாவது வேதவியாசர் மகாபாரதத்தை எழுதுறது?
மகாபாரதத்தை எழுதுனவருக்கு பேரு கிருஷ்ண துவை பாயினர் பேரு.
அப்ப பிரிச்சு எழுதுனால வேதவியாசர் என்ற பட்டம் கொடுத்தாங்க, இருக்கு இல்லையா?
வேத வியாசன்னா வேதத்தை பிரிக்கக்கூடியவர்கள் பேரு. அது பெருமை இருக்கு. ஆமாங்க, இருக்குல்ல,
அப்ப இருபத்தி எட்டாவது வேதவியாசர் எழுதுனது.
கொடுத்த பெருமை அங்க இருக்கு.
யுகங்கள் எத்தனை சாமி?
மொத்தம் நாலு இருக்குமா?
என்னென்ன யுகம்?
ஒண்ணு கிரேதா, திரேதா, துவாபரா, கலியுகம். மொத்தம் நாலு யுகம் இருக்குங்க.
திரேதாயுகத்துல என்ன நடந்துச்சு?
ஹரிச்சந்திரன் கதை, ராமாயணம், மகாபாரதம், கந்தனுடைய கதை.
திரேதாயுகத்துல, துவாபர யுகத்துல, கலியுகத்துல. திரேதாயுகம் எத்தனை ஆண்டு சாமி நடந்துச்சு?
திரேதாயுகம் என்று சொல்லக்கூடியது பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருஷம், பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு, எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலு, நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருஷம்.
திரேதாயுகம் துவாபரயுகம், கலியுகம், மொத்தம் சேர்த்து பரவாயில்ல, நல்லா கணக்கு பண்ணுவீங்க போல.
கணக்கு பண்றதா நம்ம வேலை.
கணக்கு பிள்ளையோட பேரன்ற கணக்கு பண்ண தெரியுது.
நீங்க இல்ல, யாரு வந்தாலும் நம்மளுக்கு அதான் வேலை. பண்ணா தானே சிறப்பு இருக்கும்.
ஆஹ் தெரியும் சார், சொன்னாங்க.
ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்?
ஆஹ் ஏழு நாள், அது முப்பது நாள்.
ஏழு நாள். ஒரு மாசத்திற்கு இப்படியா இருக்குல்ல?
ஆமா
இது எந்த அடிப்படையில் நீங்க சொல்றீங்க? கணக்கு அடிப்படையில் தான் சொல்றீங்க.
ஆமா, முடியாதுல்ல.
அப்ப கணக்கு பண்ணாம பேச முடியுமா? அப்ப கணக்கு பண்ணி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா இருக்குல்ல.
அப்ப பேசும்போது ஏத்துக்க.
இது கேள்விக்கு அப்பாற்பட்டு இதெல்லாம் கேட்டு
இத நான் கேட்டில்ல, இங்க வந்ததே அதுக்காத்தேன். ஆலயம் தொழுவது கோவில் இல்லாத ஊர்ல கோபுர தரிசனம்.
சாலவும் நன்று குடியிருக்க கூடாது சொல்றாங்க. கோடி புண்ணியம்னு சொல்றாங்க.
ஸ்ரீரங்கத்துக்கு போயிருக்கீங்களா?
ஸ்ரீரங்கத்துக்கு போயிருக்கோமே.
எங்க சுத்தினாலும் ரங்கனை செவிக்கணும் ஒரு பழமொழி.
ஆமா, அது பெருமாளை தான் சொன்னாங்க.
ரங்கன்னா யாரு? ஸ்ரீரங்கநாதர் பெருமாள் தானே.
ஆமா,
இந்த பெருமாள் இருக்காரு, இந்த பெருமாள் ஸ்ரீரங்க பெருமாள் எங்க இருக்காரு?
ஸ்ரீரங்கத்துலதான் இருக்காரு.
ஸ்ரீரங்கம் தெரியுது, அது எங்க இருக்கு?
ம்,
வந்தோன்னா போடுறது திருச்சிராப்பள்ளி மாவட்டம். திருச்சி தானே? அந்த வீட்டுல அப்படி போட்டுருந்துச்சு.
மதுரையில பக்கத்து இடமே தெரியும். இருக்கட்டும், சொல்லுங்க.
ஆமா, திருச்சியானே?
ஆ
திருச்சிராப்பள்ளி போட்டுச்சு. ஆமா, திருச்சி. இப்ப பாருங்க, அங்க போனா நிறைய பெருமை இருக்கு. திருச்சிக்கு உண்டான எக்கச்சக்க பெருமை. சமயபுரம் மாரியம்மன் இருக்காங்க, என் பாட்டன் பெருமாள் இருக்காரு, திருச்சி மலைக்கோட்டை, இப்படி எத்தனை சிறப்பு அங்க இருக்கு.
இருக்கு.
இத்தனை இருந்தாலும் கூட இன்ன வரைக்கும் நீங்க பாருங்க, பெருமாளை கும்பிடாம எங்கேயுமே போக முடியாது. அரங்கனுக்கு அவ்வளவு பெரிய மரியாதை உண்டு. அரங்கனுடைய வாசல்ல நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணிய சாமின்னு.
கோடி புண்ணியம்னு சொல்லியிருக்காங்க. ஆமா
இப்ப ஸ்ரீரங்கத்துக்கு போனீங்கன்னா எல்லா பக்கமும் வண்ண வண்ண கோபுரமா இருக்கும், ராஜகோபுரம்.
ஆமா, இருபத்தி ஒரு கோபுரங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா, இப்படி வண்ண கோபுரங்கள் பல இருந்தாலும் அந்த கோபுரத்துக்கு மத்தியில் ஒரு வெள்ளை கோபுரம் இருக்கும். பாத்திருக்கீங்களா?
ஆமா, கிழக்குல கிழக்கு கோபுரம் வெள்ளையாக இருக்கும்.
பாத்திருக்கீங்களா? கிழக்கு பக்கம் வெள்ளை கோபுரம்.
ஆமா ஆமா சார்.
இப்ப இத்தனை கோபுரம் வண்ண கோபுரம், இது மட்டும் வெள்ளை கோபுரம்.
ஆ
இந்த கோபுரம் மட்டும் வெள்ளை கோபுரமா இருக்கே, ஏன் வண்ண கோபுரமா இல்லாம போச்சு?
அது எதுக்காச்சும் இருந்துட்டு போட்டோம்.
எதுக்காவது இல்லாம போச்சுன்னு சொல்லத்தான் நீங்க கவனப்படுச்சு வந்திருக்கீர்களா வள்ளி நாயகம்? ரொம்ப மரியாதை, மரியாதைக்காக சொல்லி காட்டுறேன்.
அவர் அவர் இன்னொரு தடவை சொல்றாரு என்ன?
நாயகம்ன்ற இடத்துல இருந்து நான் வந்து தலைப்படி பேச மாட்டேன். ரொம்ப உச்சரிப்பு உங்களுக்கு பெருமை கொடுப்பேன். உங்களை எங்க கொண்டு போய் வைக்கிறேன்னு பாருங்க.
ஆத்தாடி.
சரி
ஸ்ரீரங்கத்துல வந்து இருபத்தி ஒரு கோபுரங்கள் இருக்கு.
சரி,
அதுல ஒரே ஒரு கோபுரம் மட்டும் வெள்ளை கோபுரமாக இருக்க என்ன காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
அதைத்தான் கேட்கிறேன். மத்த கோபுரம் மாதிரி
எல்லா இடத்துலயுமே நிறைய இடத்துல இருக்கு வெள்ளை கோபுரம்.
அதான் கேட்கிறேன். குறிப்பிட்டு இந்த இடத்துக்கு மட்டும் ஏன்?
திருவண்ணாமலையில இருக்கு, ஆந்திராவில இருக்க ஒரு கோயில்ல இருக்கு, இது மாதிரி நிறைய இடத்துல வந்து திருச்செந்தூர்ல இருக்கு வெள்ளை கோபுரம்.
சரி,
ஆனா வந்து இந்த இடத்துல மட்டும் வெள்ளை கோபுரம் இருக்கு, என்ன காரணம் அப்படின்னா அது மாதிரி இதுவும் ஒரு இது.
அதைத்தான் கேட்கிறேன். ஆயிரம் பேர் இருந்தாலும் ஒருத்தர் மட்டும் நம்ம பேசுறோம்னா ஏதோ ஒரு சிறப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா
இன்ன வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னா இன்னைக்கு எத்தனை பேரை பேசிக்கிட்டு இருக்கோம்? சங்கரதாஸ் சுவாமிகளை பத்தி பேசுறோம்னா எத்தனை இருக்காங்க, எத்தனை தவத்துல கொண்டவர். ஆனால் சங்கரனை பத்தி பேச காரணம் நாடகத்தை எழுதுனாரு, பேசிக்கிட்டு இருக்கோம், பேசுறதுக்கு.
ஆமா
முருகனுடைய சிலை வடித்தார், அத்தனை சித்தர்கள் போகிற பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, பழனி
அகத்திய முனி அவரை பத்தி பேசுறான், தொல்காப்பியர் அவரை பத்தி பேசுறான். ஏன் வழியில வந்தாலும் போனவரை பத்தி நான் பேசலாமே?
சிறப்பு இருக்கிறவங்க பத்தி தானே பேச முடியும்.
அதைத்தான் கேட்கிறேன். அப்ப சிறப்பு எங்கெங்க இருக்கு அதை பத்தி பேசதான் நம்ம வந்திருக்கோம். உங்களை சிறப்பா நினைச்சு கேட்கிறேன். அத்தனை கோபுரம் வண்ண கோபுரமா இருந்தா நான் அதை கேட்டுக்க மாட்டேன். அது ஒண்ணு மட்டும் வெள்ளை கோபுரமா இருக்க ஏன் இருக்கு? கேள்வி புரியுதா? இல்ல மறுபடியும் சொல்லணுமா?
ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ஒரே ஒரு கோபுரம் மட்டும் வெள்ளை கோபுரமாக இருக்கு, என்ன காரணம்?
அதைத்தையும் கேட்டிருக்கேன், அதைத்தையும் கேட்டிருக்கேன், அதைத்தையும் கேட்டிருக்கேன்.
அதுதான் கேட்டிருக்கீங்க, அதை தான் கேட்டிருக்கீங்க.
நல்ல அறிவாளி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க. நான் உன்னை அறிவாளி.
சிவபெருமானுக்கு வந்து என்ன தொழில் சாமி?
என்ன தொழில்னா அழிக்கக்கூடிய வேலை, ஐவகை தொழில்.
விஷ்ணு பகவானுக்கு விஷ்ணு பகவானுக்கு உங்க அப்பாவுக்கு எல்லாருக்கும் இப்படி ஒரு ஒரு வேலை இருக்கு.
யாருக்குமா? விஷ்ணுக்கு காக்கக்கூடிய வேலை, எங்க அப்பா படைக்கிற வேலை. வேலை இருக்குல்ல.
இந்த சிவபெருமான் வந்து நடனம் ஆடினார் இல்லையா?
சரி, எத்தனையோ நடனம்.
எங்க எங்க நடனம் ஆடி இருக்காரு?
வெள்ளியம்பல கூத்தன் மதுரையில, பொன்னம்பல கூத்தன் பெருமைக்குரிய நம்ம சிதம்பரத்துல. அது மட்டுமா, ஆலவாய் பெருமான் இன்னைக்கு நம்ம நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆறு ஆட்டம் நிறைய இருக்கு. ஆறு ஆட்டமா கொஞ்ச நேரமா ஆடிருக்காரு. ஆனந்த தாண்டவம்.
எந்த காலை தூக்கி நடனம் ஆடி இருக்காரு?
பூமியில யதார்த்தமாவே இறைவனுடைய வழக்கம் என்ன கேட்டீங்கன்னா, வழக்காலை உண்டி இடது காலை தூக்கி ஆடுவது வழக்கம்.
ம், அதானே.
ஆமா,
ஆனா ஒரே ஒரு இடத்துல மட்டும் தன்னுடைய பக்தர்கள் வேண்டுகோளுக்காக காலை மாற்றி ஆடினார். அது எந்த இடத்துல, எதுக்காக சொல்லுங்க?
எப்படி நாங்க பெருமாளை பத்தி கேட்டுட்டோம் இருக்கா, நீங்க சிவனை பத்தி உள்ள நினைக்கிறீங்களோ?
ஏன் கேட்க கூடாதா?
நல்ல அறிவாளி கடையான தொடுத்த கேள்வி முடிச்சுட்டு அப்புறம் கேட்கணும்ல.
ஒண்ணு பெருசா ரெண்டு பெருசா?
ரெண்டு தாங்க பெருசு.
நீங்க சொல்லும் போது மட்டும் நான் சொன்னா அப்படி சொல்லுவீங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க? இப்ப நான் என்ன கேட்டிருக்கேன்?
வாய் எப்பா, அதான் செத்த செத்த நாய் மேல செத்த நாய் வந்து மொட்டை மாடி ஏறி கெட்ட நேரம் தான் கத்துமா.
அதைத்தான் அது உண்மைதாங்க, அது உண்மைதாங்க.
அந்த கதையா இருக்குல்ல உங்க கதை.
ஆட தெரியாத உங்களை தெருக்கணும்னு சொன்ன கதையை நீங்க சொல்றீங்க, சரியா?
சந்தை கடைக்கு போய் சாணியை கொண்டு வந்தா சனியை முடிச்ச தலையில தான் விழும்.
உண்மைதானே? எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் சட்டி நிறைய கஞ்சி வச்சாலும் நாய் எப்படி குடிக்கும்?
நிப்பாட்டுக்கு போத அம்மா, உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியும் பேசுறீங்களாக்கா?
அப்ப பேசுற இல்ல, நீங்க பேசுறதுக்காக சொல்லி நீங்க எதை என்ன அர்த்தமா?
வெள்ளை கோபுரம் எதுக்காக இருக்கு, என்ன காரணம் அப்படின்னா, ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முகலாய மன்னர்கள்னால முகலாயர் படைகள்னால ஸ்ரீரங்கமாகப்பட்டது, சூறையாடப்பட்டது.
ஓ,
அப்ப அங்க இருக்க எல்லா நகையுமே ஸ்ரீரங்கத்துல இருக்க அவரோட பெருமாளோட எல்லா நகையும் ஆபரணங்களையும் எடுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் புதையல் இருக்குன்னு அவங்களுக்கு தெரிய வருது. அப்படி தெரிய வரும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா அங்கேயே முகாம் போட்டுறாங்க. அங்க முகாம் போட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஊரை காப்பாற்ற முடியாம, அந்த பெருமாளோட நகையை காப்பாற்ற முடியாம அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் தவிக்கிறாங்க. அப்படி தவிக்கும் போது என்ன பண்றா அப்படின்னா பெருமாளையே அனுதினமும் நினைத்து கொண்டு அவரோட பாடலையே பாடக்கூடிய தேவதாசியான வெள்ளையம்மான்னு சொல்லி ஒரு பெண் என்ன பண்றா அப்படின்னா அந்த முகலாய படையினரோட தளபதியாகப்பட்டவரை விரும்புறேன்னு சொல்றா. அவரோட ஆசை நாயகியாக போறேன்னு சொல்றா. பெருமாளை பத்தியே அனுதினமும் பாடக்கூடியவள் அவரோட ஆசை நாயகியாக போறேன்னு சொன்னா ஊர்க்காரங்க எல்லாரும் திட்டுறாங்க. இப்படி போய் இவ சொல்றாளே, எதை பார்த்து மயங்கினா, காசை பார்த்தா இல்ல வீரத்தை பார்த்தா எதை பார்த்து மயங்கினான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த வெள்ளையம்மாளாகப்பட்டவள் தினமும் செய்து கொண்ட செய்து கொண்டு இருக்கும் அலங்காரத்தை விட சற்று அதிகமாக அலங்காரம் செய்து கொண்டு அந்த தளபதி இருக்கும் இடத்துக்கு போறா. அந்த தளபதி இருக்கும் இடத்துக்கு போனா எதுக்கு நீ இங்க வந்திருக்க, நீ சொல்லியிருந்தா நானே இங்க வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி தளபதி சொல்ல, இருக்கட்டும் நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி வெள்ளையம்மா கேட்கிறா அந்த தளபதி கிட்ட. இது மாதிரி இவரோட ஸ்ரீரங்க பெருமாளோட நகைகளையும் புதையல்களையும் எடுத்துட்டு போக வந்தேமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியா, அப்ப போ, எடுத்துட்டீங்க கிளம்ப வேண்டியதானே அப்படி. இல்ல இன்னும் புதையல் இருக்கிறதாக நான் கேள்விப்பட்டோம், அதையும் எடுத்துட்டு போனோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியா, சரி அந்த இடம் எனக்கு தெரியும், நான் கொண்டுட்டு போய் காட்டவா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். அப்படியா உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ மட்டும் அந்த இடத்தை காட்டு, உன்னை தங்கத்தாலேயே அலங்காரம் பண்ணி என் நாட்டுக்கு அழைச்சு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். சரி நான் காட்டுறேன், ஆனா நான் காட்டுனா எனக்கு ஒரே ஒரு ஆசை, அதை செய்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். என்ன ஆசைமா சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த தங்கத்தை அந்த புதையலை நான் கண்ணால பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அப்படியா, இதுதான் உன் ஆசையா? சரி அப்ப நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போய் பார்ப்போம், முதல்ல உன் படையினர் யாரும் வர வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்றான். சரின்னு சொல்லி தளபதி பின்னாடி போறாரு, இந்த வெள்ளைய வெள்ளையம்மான்னு சொல்லக்கூடிய முன்னாடி போறார். அப்ப அந்த கிழக்கே உள்ள வெள்ளை கோபுரத்துக்கு போறாங்க, அதோட உச்சிக்கு போறாங்க. அதோட உச்சிக்கு போய் என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்க இருக்கு, எவ்வளவு ஒரு அழகாக இருக்கு ஸ்ரீரங்கம், காண கண்கோடி வேணும் அப்படின்னு சொல்லி அந்த தளபதி சொல்ல, சரி எங்க இருக்கு வெள்ளையம்மா, இந்த புதையல் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கேக்குறாரு, அதோ அங்க இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி ஸ்ரீரங்கத்தோட பெருமாளோட கருவறையை காமிக்கிறார். அந்த தங்கம் புதையெல்லாம் கீழே தானே இருக்கு, நீ எதுக்கு என்ன மேல கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, அவர் கேட்டுட்டு திரும்புறாரு. இந்த அம்மா அவரை புடிச்சு தள்ளி விட்டுருச்சு. அந்த கோபுரத்தின் உச்சியில இருந்து வெள்ளையம்மாளாகப்பட்டவள் அந்த தளபதியை தள்ளி விட்டுறா. அப்படி தள்ளி விட்டாலும் அவளோட அலறல் சத்தம் கேட்டு அங்க ரத்த பெருக்காக அங்க இறந்து கிடக்கிறார். அவரை பார்த்து அந்த படையினர் எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, வெள்ளையம்மாளை கொல்லுவதற்காக மேல வராங்க, கிழக்கு கோபுரத்துக்கு மேல வராங்க. அப்படி இதை பார்த்துட்டு இவ என்ன பண்றா அப்படின்னா, பெருமாளோட நாமத்தை சொல்லி இரண்டு கைகளையும் எடுத்து கூப்பி மேல இருந்து கீழே விழுந்து இறந்து போறா. அப்ப அவளுடைய அந்த தியாகத்துக்கு மெச்சி அந்த கோபுரம் இன்னுமே எந்த வண்ணமும் பூசாம.